வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி நம்ம அகர் அகர் கோகோனட் மில்க் ஷேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அரை லிட்ரு தண்ணியில் இருபது கிராம் அகர் அகர், கடல் பாசினும் சொல்லுவாங்க, அதை போட்டு நல்லா கொதிக்க விடுறேன். அதை நல்லா கொதித்து வந்தோடனே அதில் வந்து ஒரு ஒரு கரண்டி சர்க்கரை போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு இப்போ மூணு தட்டை எடுத்துகிட்டு மூணு இதுவாக ஊற்றிட்டு உங்ககிட்ட ஃபுட் கலர் என்னென்ன கலர் இருக்கோ அதை மூணு கலர், நான் வந்து க்ரீன், எல்லோ, ஆரஞ்சு மூணு கலர் ஊற்றி அதை ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சிங்கன்னா நல்லா ஜெல்லி மாதிரி ஆகிடும். அதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மூணு கலரையும் ஒன்றா கலந்து வச்சுட்டேன். பால், தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தேங்காயில் நல்லா திக்காக பால் எடுத்து ஏலக்காவும் சர்க்கரையும் போட்டு கலந்து வச்சுட்டு நம்ம இந்த அகர் அகர் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு சப்ஜா விதையை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அதையும் போட்டு கலந்துட்டேன். சூப்பரான coconut agar agar milk shake ready. இந்த வெயிலுக்கு ரொம்ப சில்லுன்னு சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.